வேட்பாளரை அங்கீகரிக்கும் படிவங்களில் இபிஎஸ் ஓபிஎஸ் கையெழுத்திட அனுமதிக்க கூடாது என்று தேர்தல் ஆணையத்தில் மனுவானது அளிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அதிமுக உறுப்பினர்களான ராம்குமார் ஆதித்தன், சுரேன் பழனிசாமி ஆகியோர் தேர்தல் ஆணையத்தில் இது தொடர்பாக மனுவை அளித்திருக்கின்றார்கள். ஈரோடு இடைத்தேர்தலைப் போலவே தமிழ்மகன் உசேனுக்கே படிவத்தில் கையெழுத்திடும் அதிகாரத்தை வழங்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. வேட்பாளரை அங்கீகரிக்கும் படிவங்களில் இபிஎஸ் ஓபிஎஸ் கையெழுத்திட அனுமதிக்க கூடாது என தேர்தல் ஆணையத்தில் மனு அளிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் நமது செய்தியாளர் டார்வின். கேட்கலாம் அவரிடம். டார்வின், வணக்கம். வேட்பாளரை அங்கீகரிக்கக்கூடிய படிவங்களில் இபிஎஸ் ஓபிஎஸ் கையெழுத்திடக் கூடாது என தேர்தல் ஆணையத்தில் மனுவானது அதிமுக உறுப்பினர்களால் அளிக்கப்பட்டிருக்கின்றது. முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அதிமுகவுடைய வேட்பாளர்களுடைய வேட்புமனுவில் ஃபார்ம் ஏ, ஃபார்ம் பி என்று சொல்லக்கூடிய இரண்டு படிவங்களிலும் வேட்பாளரை அங்கீகரித்தும் அந்த இரட்டை இலை சின்னத்தை வழங்கியும் ஒரு கையெழுத்தை அந்த கட்சியினுடைய தலைவர், பொதுச் செயலாளர் அல்லது அந்த கட்சியினுடைய அதிகாரத்தில் இருக்கிறவர்களுக்கு வழங்குவதற்கான அந்த கையெழுத்து என்பது இடப்படும். ஆனால் தற்போது அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருப்பதால் அவரிடம் அந்த அதிகாரம் இருக்கிறது. அதே வேளையில் இந்த விவகாரங்களில் பல்வேறு இருப்பதாகவும், குறிப்பாக அதிமுக தொடர்பான வழக்கு என்பது நீதிமன்றங்களில் நிலுவையில் இருப்பதால் இந்த நேரத்தில் இந்த அதிகாரத்தை ஒருவர் வழங்கக்கூடாது என கோரித்தான் தற்போது ஒரு மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. அதிமுகவுடைய அடிப்படை உறுப்பினர்களான ராம்குமார் ஆதித்தன் மற்றும் சுரேன் பழனிசாமி ஆகியோர் தான் இந்த மனுவை வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் இரண்டு கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். அதாவது ஏற்கனவே அதிமுக என்பது ஒரு பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்து அவர்கள் தலைமையில் இயங்கி வருகிறது. அதே வேளையில் சின்னத்தையோ உள்ள கட்சி ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையத்தில் ஒரு மனுவை அளித்திருக்கிறார். அந்த மனுவில் அவர் கூறியிருப்பது என்னவென்றால், தற்போதைய நிலையில் இந்த கையெழுத்திடக்கூடிய அதிகாரம் தனக்கு தான் இருக்கிறது என்றும், ஒருவேளை தனக்கு இல்லை என்று இருக்கும் பட்சத்தில் இந்த விவகாரத்தில் பொது சின்னத்தில் அதிமுக இரண்டு அணிகளும் போட்டியிடுவதற்காக ஒரு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும். தேர்தல் ஆணையத்தில் சுரேஷ் பழனிசாமி மற்றும் ராம்குமார் ஆதித்தன் வழங்கியிருக்கிறார்கள். அதில் அவர்கள் கூறியிருப்பது, இந்த விவகாரத்தில் இருவருக்குமே இபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் இருவருக்குமே கையெழுத்து அதிகாரத்தை வழங்குவது ஈரோடு தமிழ்மகன் ஹுசேனுக்குத்தான் அந்த கையெழுத்து வழங்கப்பட்டது. அதையே இந்த முறையில் பின்பற்ற வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி டார்வின்.